ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா whatsapp சம்மந்தமாக தான். வாட்ஸ்அப்பில் நமக்கு வர வீடியோஸ், ஃபோட்டோஸ், மற்ற எல்லா ஐட்டமும் எப்படின்னா டேரெக்டாக அது வந்து ஃபோன் மெமரியில் தான் போய் சேவ் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த இதை எப்படி நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மெமரி கார்டுக்கு சேவ் ஆகிற மாதிரி செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் மூலமாக தான் நம்ம அதை பண்ண போகிறோம். அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த பாருங்கள், ரீடைரக்டர் ப்ரோன்ற பதிலாக ஒயிட்டு ரெட் கலரில் அந்த அப்ளிகேஷன் அது. சரி, அந்த அப்ளிகேஷன் வந்து எந்தெந்த whatsapp வெர்ஷனுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் ஒன்று டூ த்ரீ அந்த இதுகளுக்கும் தான் அது வேலை செய்யுதுன்ற கேள்வி. அதுக்கு மேலே உள்ள புது வெர்ஷன்லாம் அது வேலை செய்யலைன்ற கேள்வி. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பனுக்கு வந்து எல்லாத்தையும் நெக்ஸ்ட் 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 கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா மேலே வந்து கெட்டு ப்ரோ இல்லை கீழே இன்னொரு பட்டன் இருக்கும் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் கெட் ப்ரோ கொடுக்கானா ப்ரோனா காசு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு அதோடைய ஃபஸ்ட்டு பக்கம் இப்படி தான் இருக்கும். சரி, எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னா அப்படியே கையை வச்சு மேலே தள்ளுங்க. தள்ளுறது பாருங்கள், ஃபோல்டர் ரீடைரக்டர்ன்றது பற்றில அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஃபோல்டர் காட்டுது. ஒன்று வந்து சோர்ஸ் ஃபோல்டர், ரெண்டாவது அடுத்து ஒரு ஃபோல்டர். அந்த சோர்ஸ் ஃபோல்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய whatsapp வந்து ஃபோன் மெம்பரில் இருக்குல்ல, அதை நம்ம செலக்ட் பண்ணணும். இது ரெண்டாவது வந்து அந்த நம்ம செலக்ட் பண்ணுற ஃபோல்டர் வந்து நம்ம மெமரி கார்டில் எங்கே சேவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்குள்ளே தான் ரெண்டு தான், அதுக்குள்ளே தான் அது ரெண்டும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம சோர்ஸ் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு நம்மளுடைய internal storage, external storage, S D card storage இருக்குல்ல. ஃபஸ்ட்டு ஃபோன் ஸ்டோரேஜ் அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து வாட்ஸ்அப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். whatsapp டபிள்யூவில் இருக்கனால ஆக கீழே இருக்கும் இந்த இருக்க whatsapp. வாட்ஸ்அப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். whatsapp ஓப்பன் பண்ணி அடுத்து மீடியா அதை ஓப்பன் பண்ணுங்கள். மீடியாவில் உங்களுக்கு நீங்கள் எதை செட் பண்ணணுமோ, வீடியோஸ் இல்லை ஃபோட்டோஸ் இல்லை வாய்ஸ் கிளிப்பு, நீங்கள் எது வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஏதாவது ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணணும். நம்ம பெரும்பாலும் நம்ம வீடியோ செலக்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா வீடியோ தான் நம்மளுடைய மெமரி கார்டாக மெமரி ஃபோன் மெமரி அதிகமாக பிடிச்சி இது பண்ணும். அதனால் நீங்கள் வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போதைக்கு வந்து இமேஜை செலக்ட் பண்ணுறேன், whatsapp இமேஜஸ். சரியா, image செலக்ட் பண்ணிட்டு இப்போ அந்த ஃபோல்டர் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். ஓகே, கீழே பாருங்கள், செலக்ட் கரண்ட் ஃபோல்டர்னு இருக்குல்ல, அதை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. இப்போது நம்ம வாட்ஸ்அப்பில் உள்ள image ஃபோல்டரில் செலக்ட் பண்ணிட்டோம். ரெண்டாவது இருக்கிறத இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இதில் வந்து மெமரி கார்டில் நம்ம எங்கே செட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண போகிறோம். அடுத்து ரெண்டாவது மெமரி கார்டு.
இப்போ மெமரி கார்டில் வந்து ஏதாவது ஒரு ஃபோல்டர் நீங்கள் ஏற்கனவே இருந்துச்சு அதில் சேவ் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக ஒரு ஃபோல்டரை க்ரியே க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் அந்த ப்ளஸ் பட்டன் கருப்பாக இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணி நீங்கள் ஒரு பேரை கொடுங்க, ஏதாவது ஒன்று கொடுங்க, ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துங்க உங்களுடைய பேருக்கு. நான் whatsapp அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் ஹைச் ஹைச் ஹைச்னு போட்டுட்ருக்கேன். கொடுத்து ஓகே பண்ணியாச்சு. ஓகே பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் இப்போ செலக்ட் கரண்ட் ஃபோல்டர், இப்போ இதையும் நம்ம செலக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரி. இப்போ வேலை முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கீழே அட்வான்ஸ் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மூணில் வந்து லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் ஓகே பண்ணிக்கங்க. Delete source folder if empty அப்படின்னு இருக்குல்ல, அதுதான். எப்படின்னா நம்ம வந்து நம்ம மெமரி கார்டில் இல்லாமல் நம்ம ஃபோன் மெமரியில் தான் whatsapp இருக்குது. அப்போது ஃபோன் மெமரியிலையும் அந்த ஃபோட்டோ வேணும், நமக்கு மெமரி கார்ட்லேயும் வேணும் அப்படின்னா நீங்கள் எதையுமே ஒன்றும் பண்ண தேவையில்லை. இல்லை நீங்கள் வந்து மெமரி கார்டுக்கு மொத்தமாக move பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ இதை நீங்கள் டச் பண்ணிடுங்க. சரியா? டச் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து அதை நம்ம டச் பண்ணதோட பாருங்கள், நமக்கு ஃபோல்டர் வந்து இங்கே க்ரியேட் ஆயிடுச்சு. காட்டு பற்றில. இப்போ இன்னொரு சின்ன வேலை ஒன்று இருக்குது. மேலே அந்த மூணு புள்ளி இருக்குது பதிலாக அந்த மூணு புள்ளியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி அதில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு டிக் ஆப்ஷன் இருக்குது. இதில் ரெண்டு டிக் ஆப்ஷன் இல்லை, டிக் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. மூணாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, பேக்ரவுண்ட் சர்வீஸ் அப்படின்ட்டு, அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா one minute, twenty minute, thirty minute, forty five minute, இல்லை ஒன் ஹவர், உங்களுக்கு என்ன டயத்தில் நீங்கள் செட் பண்ணணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் வந்து ஒன் மினிட் இருக்குது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உள்ள ஃபோட்டோஸ் அப்புறம் இது மெமரி கார்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது move பண்ணும். அதுக்கு தான் இது. சரி, இப்போ ஒன் மினிட் கொடுத்தாச்சு, அது ஓகேவில் தான் இருக்குது. நீங்கள் அப்படி ஓகே உங்களுக்கு இதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் மாற்றிக்கலாம். சரியா? அவ்வளோதான். இப்போ நம்ம வேலை முடிஞ்சிச்சு. வேலை முடிஞ்சு நம்ம பேக்கில் வர்றோம். பேக்கில் வந்துட்டு பாருங்கள், இப்போ மேலே நம்மளோட நோட்டிஃபிகேஷன் பாரில் மேலே பாருங்கள் ஒரு மூணு புள்ளி தெரியுது. என்ன நடக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்த image எல்லாம் அது வந்து move பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம கொடுத்ததோடய அங்கே move பண்ணிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பேஜுக்கு தான் வருது. சரி, இப்போ நான் பேக்கில் விட்டு வரேன். பேக் வெளியே வரேன். வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ my my file போவோம். ஃபைல் மேனேஜர் போய் நம்ம க்ரியேட் பண்ண ஃபோல்டரை ஓகே பண்ணி பார்ப்போம். அது வந்து எஸ்டி கார்டில் whatsapp ஹாஹான்னு கொடுத்துருந்தோம்ல, அதான் அது. பாருங்கள், வாட்ஸ்அப்பில் உள்ள ஃபோட்டோஸ் பூரா இங்கே வந்துருச்சு. வாட்ஸ்அப்பில் உள்ள ஃபோட்டோலாம் அது வந்து எம்டி ஃபோல்டர் தான் இருந்து நம்ம க்ரியேட் பண்ணோம். இப்போ வாட்ஸ்அப்பில் உள்ள ஃபோட்டோ சென்ட் பண்ணதும் சரி, நமக்கு வந்ததும் சரி, மொத்தமாகவே இங்கே பேக்கப் ஆகிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், அந்த அந்த சிம்பிள் தெரியுது. அது பேக்கப் ஆகிற வரைக்கும் அந்த சிம்பிள் இருக்கும். அதுக்கப்புறம் அது அந்த சிம்பிள் போயிடும்.
அதே மாதிரி நீங்கள் வீடியோ பண்ணுறானாலும் பண்ணிக்கலாம். ஆனால் பண்ணால் வீடியோ மட்டும் பண்ணுங்கள், இல்லாட்டி ஃபோட்டோ மட்டும் image image மட்டும் பண்ணுங்கள். ரெண்டையும் ஒரே நேரத்தில் பண்ணால் வேலை நடக்காது, ஏதாவது ஒன்று தான் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.